சாப்பிடாமே வந்துட்டோம் காலையில். மூணு பேருமே சாப்பிடல, சரியான பசி. பழுத்துச்சுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். ஃபைனலாக மருந்தெல்லாம் அடிச்சுட்டு குளிக்கிறோம் நண்பா. மோட்டரில் பம்பு செட்டில் எப்படி அருமையாக இருக்கா? கிளம்புறோம், வீட்டுக்கு கிளம்புறோம். பசியில் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு நண்பா. இந்த தண்ணியை கொட்டி விட்டேன். மருந்து அடிக்கிறது வந்து அப்பா அடிக்காரு. நம்ம வேலை வந்து மருந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் அந்த ஐயாட்ட கொடுக்கணும். அதான் நம்ம வேலை. அப்பா வந்து மருந்து அடிக்கார். ஐயோ, பேச்சு பேச்சாக இருந்தாலும் அளவு கரெக்டாக இருக்கணும். ஊற்றிட்டு மருந்தை ஊற்றிட்டு இந்த இதை அப்படி உள்ளே வச்சு தண்ணியை கோழி ஊற்ற வேண்டியதான்பா. நிறச்சி கொண்டு போய் அந்த ஐயாட்ட கொடுத்தோம்னா அந்த ஐயா டேங்கில் ஊற்றிடுவார். அப்பா அந்த அடிக்காரா, நம்ம இங்கே மருந்து ஊற்றுதோம். பெட்ரோல் வேறு இல்லையா நண்பா? பெட்ரோல் வந்து எட்டு போகணும் ப்ரேயருக்கு. ப்ரேயருக்கு பெட்ரோல் இதுதான். இது பெட்ரோலு, இது ரெண்டு எங்களுக்கு பெட்ரோலு. தண்ணி நல்ல தண்ணி, நல்ல தண்ணி வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். பெட்ரோல் எடுத்துகிட்டு ஒரு டேங்க் மருந்து எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இதான் அங்கே அடிக்காங்களா? ஊற்றியாச்சா? பார்த்தீங்களா எவ்வளோ தூசி இருக்குது பார்த்தீங்களா? அதை அப்படியே அலசி போட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம அந்த பெட்ரோலையும் எடுத்துகிட்டு இதையும் தூக்கிக்கிட்டு அங்கே போக போகிறோம். வந்து ஊற்றிட்டார் ஐயா. சரி, அவ்வளோதான். ஆ, இங்கே கொண்டு வந்து கொஞ்சம் கிட்டத்தில் இருக்குது. அங்கே இருந்தால் ரொம்ப எட்டியாக இருக்கும். ம் இப்போ வந்து டியூட்டி மாறிட்டாங்க நண்பா. ப்ரேயர் வந்து அந்த ஐயா வாங்கி அடிக்கார். அப்பா வந்து மருந்து ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டார். இதுதான் எங்கள் ஏரியா நண்பா. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டேங்க் இருக்கும். எண்பது டேங்கில் அறுபது டேங்க் வந்து அடித்தாச்சு. இருபது டேங்க் இருக்கும். அந்த துண்டு வந்து மேலே போட்டதுக்கு அப்புறம் தான் நண்பா அடைக்காமல் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு தூசிலாம் உள்ளே போய்கிட்டு இருந்தது. இப்போ அந்த துண்டு போட்டு ஊற்றுறனால தூசிலாம் உள்ளே போக மாட்டேங்கி. காலையில் சாப்டாம வந்துட்டோம் நண்பா. மருந்தடிக்கிறனால காலையில் எப்படியும் ஆறு மணிக்கெலாம் வயலுக்கு வந்துடுவோம். ஆறு மணிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆறரை ஆறரைக்கெலாம் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் சாப்பிடாமே வந்துட்டோம் காலையில். மூணு பேருமே சாப்பிடல, சரியான பசி. மணி பார்த்திங்கன்னா பதினோரு மணி, பதினொன்று பதினொன்றரை இருக்கும். வேலை வேறு. அந்த ஐயாவும் அப்பாவும் மருந்து வந்து மாற்றி மாற்றி அடித்தாங்க. நம்ம தான் ஃபுல்லாக மருந்து ஊற்றி தண்ணி ப்ரேயர் கிட்ட வரைக்கும் கொண்டு போயிடுவேன். எத்தனை எண்பது டேங்க் நண்பா, எண்பது எண்பத்தஞ்சு டேங்க் வரும். அப்போ எண்பத்தஞ்சு குடம் தண்ணி நம்ம சுமந்துருக்கோம் அன்றைக்கி. ஒரு வழியாக அடித்து முடிச்சாச்சு. கிணத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த அங்கே இருக்குது கிணறு. அங்கே போய் ப்ரேயரை கழுவி வச்சுட்டு போயிட்டு மோட்டரில் ஒரு முங்கு முங்கிட்டு பனின்னு எல்லாம் அலசிட்டு வீட்டில் போய் சாப்பிடணும் முதல்ல. வீட்டில் வேறு ஆள் இல்லை, மதுரைக்கு போயிட்டாங்க. அழகர் பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அழகர் ஆற்றுல இறங்குதாரா, அழகர் பார்க்க போயிட்டாங்க. நம்ம வீட்டில் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் சாப்பிடணும். இந்த ப்ரேயர் தான் நண்பா வாங்கியிருக்கோம். எவ்வளோ ஒம்பதாயிரமும் என்னமோ சொன்னாங்க அப்பா. புது ப்ரேயரு. இந்த ப்ரேயரில் யாரும் ஓட்டுனீங்கன்னா இது மாதிரி போட்டுக்கோங்க துண்டு. இது மாதிரி போட்டால் மட்டும்தான் அந்த இந்த மாதிரி தூசிலாம் போய் அடைக்காது. இல்லைன்னா உள்ளே போய் அடைச்சிக்கிறோம்.
ஃபைனலாக மருந்தெல்லாம் அடிச்சுட்டு குளிக்கிறோம் நண்பா. மோட்டரில் பம்பு செட்டில் எப்படி அருமையாக இருக்கா? பனின்னு எல்லாம் உள்ளாடையெல்லாம் அலசி போட்டாச்சு. சுருட்டு இங்கே சுருட்டி வச்சுருக்கேன், பறந்து கிணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. கிணறுல தண்ணி மேலே கிடக்கு நண்பா. எப்போவுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கும் மோட்ரு. அதனால் தண்ணி கொஞ்சம் கீழே கிடக்கு, பத்தாது. ஒரு நாலஞ்சு வருஷமாகவே வத்தலை. இந்த மாமரம் தான் நண்பா ஹைலைட்டு. இங்கே தான் மத்தியானம் வெயிலுக்கு வந்து உட்காந்துருப்போம் காட்டுக்கு வந்தால். பார்த்தீங்களா வாழைத்தார் பார்த்தீங்களா எப்படி அருமையாக இருக்குது. பழுத்துச்சுன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். இயற்கையாக வர்றது, உரம் எதுவுமே வைக்க வைக்க மாட்டார் இந்த ஐயா. இந்த கிணத்துல வந்து நமக்கு வந்து ரெண்டு நாள் முறை இருக்கு நண்பா. ரெண்டு நாள் தண்ணி நமக்கு. சொந்த கிணறுலாம் கிடையாது. நம்ம வந்து ஓ இந்த கட்டுக்குத்தையாக ஒத்தி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். சரி வாங்க குளிச்சுட்டு போகலாம். போய் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிடணும், வயிறு வேறு பசிக்கு. இங்கேயே மணி பன்னெண்டாயிரம் போல். காலையிலேருந்து சாப்பிடல. ஃபைனலாக குளிக்கும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு பம்பு செட்டில் குளிக்கும் நண்பா. ஃபைனலாக குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. போய் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் வீட்டில். கிளம்புறோம் கிளம்புறோம் வீட்டுக்கு கிளம்புறோம். ஆஹா, இப்படி தான் நண்பா பாதி நாள் போகுது. காலை சாப்பாடு கட்டாயிருது. இந்த வேலைக்கு காலையிலே வரலன்னா முடிக்க முடியாது, வெயிலில் மாட்டிக்கிறோம் நண்பா. மருந்து வேலை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆரம்பித்தா தான் வெயில் வர்றதுக்குள்ளே முடிக்கலாம். வெயில் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மருந்து மருந்து வந்து நம்மளை வந்து கிறக்கி ஒரு மாதிரி கிறக்கமாக வர வச்சிரும். வெயிலில் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், மருந்து வேலை ஓடாது. கரெக்டாக பத்து மணி தான் மருந்து அடிக்கிற டைமு, அதுக்குள்ளே முடிச்சிடணும்.
அதனாலேயே அடிக்க வேண்டிய மருந்தை வந்து இப்போ நம்ம ஒரு எண்பது டேங்க் அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது டேங்கி நாற்பது டேங்க் கலக்கி அடிச்சுட்டு அப்புறம் டைம் இருக்கான்னு பார்த்துட்டு மிச்சத்தை கலக்கி அடிக்கலாம். டைம் இல்லைன்னா மறுநாள் கூட அடிக்கலாம். அதுக்காண்டி போட்டு மல்லு கட்டக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவு வேலையை பார்த்துட்டு மறுநாள் கூட பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்தனால எண்பது டேங்கி அடித்து முடிச்சாச்சு. அடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதாவது அந்த மருந்து வந்து எதுக்கு அடிக்கிறோம்னா, இலையில வந்து சிகப்பு கலரில் ஒரு நோய் மணிக்கு வருது நண்பா, செவ்வாழை நோயின்னு சொல்லுவாங்க. அதனால் மருந்து அடிக்கிறோம். ஃபோன் அடிக்கி அந்த ஐயா ஃபோனை வச்சுட்டு அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காரு, தெரியுதா? இதுதான் விவசாயி. ஃபோன் எனி டைம் கையிலே இருக்காது.
Plus nine one eight two four eight five one nine three seven nine.
தேங்காய் காய வச்சுருக்காரு. கவராதா? எப்படி தேங்காய் உடச்சி காய வச்சுருக்காரா? அந்த ஐயா அந்த கிணத்துல குளிக்காரு. நம்ம குளிச்சுட்டு வயிறு கடுமையாக பசிக்கு நண்பா. நம்ம போய் சாப்பிட்டாதான் தெம்பு வரும் உடம்புல. வாங்க போகலாம். வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் எடுத்துகிட்டே தான் இருப்பேன். வீடியோ நம்ம ஆடி எடுக்க வேண்டியது கடைசி பார்த்தா அப்லோடு பண்ணது கிடையாது. இப்படி தான் நண்பா போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ கிட்ட நான் போடாமையே எடுத்து வச்சது போடாமையே விட்டேன். அது அப்பப்போ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதை ஒன்றும் போடவும் முடியாது, டெலீட் தான் பண்ணணும். வயிறு வேறு ரொம்ப பசிக்கு நண்பா. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். டாட்டா பாய் பாய். பாபா சிம்பிள் வருது. கதம் கதம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். கடைசியாக நண்பா வீட்டுக்கு சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு எடுத்து வச்சா பசியில் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு நண்பா. இந்த தண்ணியை கொட்டி விட்டேன், அந்தளவுக்கு பசி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தண்ணி வடியுதா?